நான் அப்படி என்னப்பா பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, கல்வி மருத்துவம் ரெண்டுமே இலவசமா சரியா சமமா தரமா கொடுப்போம். இது என்ன புதுசா சரியா சமமா அப்படின்னு நீங்க உங்க யோசிக்கலாம். எப்படி நாங்க செய்வோம்னா, நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சு ஆட்சி வந்துருச்சுன்னா கல்வியில ஒரு சட்டம் போட போறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு அலுவலர்கள் அரசியல்வாதிகள் பிள்ளைகள் அனைவரும் அரசு பள்ளியில் தான் படிக்கணும். உங்க வீட்டு பேர ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்கூல்ல தான் சேலத்துடைய எஸ்பி பையனும் படிக்கணும், கமிஷனர் பையனும் படிக்கணும், வார்டு கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி பையனும் படிப்பாங்க.
ஜாதி மதம் இல்லாத ச சமமா கரெக்டு.
இல்லாம சமமா படிக்க போறாங்க. இப்ப என்ன ஆகும்னா, இப்ப நம்ம பிள்ளைங்க மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கும், அங்க தண்ணி வசதி இருக்காது, பாத்ரூம் வசதி இருக்காது.
ஆ ஆ ஆமாம்
இதே கலெக்டர் புள்ள படிக்குது, அவர் பாத்ரூம் வசதி எல்லாம் விட்டுருவாரா?
ஆமாம்
விட மாட்டாருல்ல. அப்ப எல்லாருக்கும் சமமா கல்வி கிடைக்க போற மாதிரி ஒரு திட்டம் நாங்க கொண்டு வர போறோம்.
ஆ சரி.
அதுக்கு அடுத்தது மெர்சல். நாங்க வந்து அந்த மாதிரி எந்த இலவசத்தையும் தர போறது இல்லை. நாங்க வந்து அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த மேல பண்ண போறோம். சரி, அப்படி என்னப்பா பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, கல்வி மருத்துவத்தை ரெண்டுமே சரியா சமமா தரமா எல்லாருக்குமே கொடுக்க போறோம். எங்க கட்சி பத்தி சுருக்கமா சொல்லிடுறேன்க்கா. இப்ப மற்ற கட்சிக்கு நாம் தமிழர் கட்சிக்கு என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, மற்ற கட்சிங்க வந்து ஓட்டுக்கு பணம் தரேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நாங்க ஜெயிச்சு வந்தா தோடு தொங்கட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு ஒரு பிரிவு இப்ப வரலும் இருக்குது. எதுக்காக கேட்டீங்கன்னா, இப்ப எல்லாம் லஞ்ச ஒழி லஞ்சத்தை ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம் எல்லா கட்சியும் சொல்லுது. ஐம்பது வருஷமா சொல்றாங்க, யாரும் ஒழிக்கல. நாங்க அது இப்பயே செஞ்சுட்டு இருக்கோம். எப்படி செஞ்சுட்டு இருக்கோம்னா, இப்ப நீங்க ஒரு ஜாதி சான்று வாங்க போறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. எங்ககிட்ட தகவல் சொன்னீங்கன்னா ஒரு ரூபா கூட இல்லாம நாங்க வாங்கி கொடுக்குறோம். இது வரையும் நாங்க வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இதுல நானே வந்து முதல் முறையா பாதிக்கப்பட்டேன். எப்படின்னா, நான் தாதகப்பட்டி கேட்ல ஒரு லேப் வச்சிருக்கேன். லேபை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு மண்டல அலுவலகம் போனேன். போனதுக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ், ஐயாயிரம் வாங்கிட்டாங்க. நான் வேற வழி இல்லாம கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்தது மூணு மாசம் கழிச்சு தான் நாம் தமிழர் கட்சியில நான் கட்சியில இருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு அந்த பிரிவு இருக்குன்னு தெரியல. மூணு மாசம் கழிச்சு இங்க ஒரு கிளாஸ் நடத்துறாங்க. அரசு அலுவலகத்துல போய் எப்படி கொடுத்த லஞ்சம் மட்டும் திரும்ப வாங்குறது, லஞ்சம் எல்லாம் எப்படி வாங்குறது இவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் நான் பேசணும்னா அடுத்த நாள் காலையில ஏழரை மணிக்கு எங்க லேபுக்கே வந்து மண்டல ஒரு மிச்சம் காசு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டாரு. நம்ம இடத்துக்கே வந்து கொடுத்துட்டு போனாரு ஒரே நாள்ல. எனக்கு எனக்கு அப்பதான் அந்த இதை ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதனாலதான் நான் இதை வந்து நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கும் என்னையாவது ஒரு அரசு அலுவலகத்துல ரெண்டாயிரம் லஞ்சம் கொடு, மூணாயிரம் லஞ்சம் கொடு கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. எங்கள்கிட்ட வந்து தகவல் சொல்லுங்க, நாங்கள் வாங்கி கொடுப்போம். சரிங்க, நன்றிங்க சார். எங்களுடைய சின்ன வந்து நெல் விவசாய சின்னம் சார். முன்ன வந்து ரத்த மிளகு வச்சிருந்துச்சு, இப்போ வந்து விவசாய சின்னம் மாத்திருக்காங்க. ஒரு முறை பெரிய கட்சிகளை விட்டுருங்க. பாருங்க, எல்லாமே சின்ன பசங்களா வந்திருக்கோம். ஒரு முறை எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ம் வருத்தம்.
ரொம்ப வருத்தமா போச்சு எங்களுக்கு.
ஆஹ் இல்ல, அந்த நடக்க சொல்லிடுறேன். இது வந்து சீமான் நேரடியா பேசின வார்த்தை இல்ல, அவரை சுத்தி பரப்பப்பட்ட பிம்பம். சீமான் இன்னைக்கு கூட காணொலியா இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான்ட்டு கேக்குறாங்க, நீங்க வந்து தெலுங்கர்கள்ல தமிழர்கள் தெலுங்கர்னு பேசுறீங்களா, அருந்ததி மக்களும் தெலுங்கர்கள், அவங்க தெலுங்கர் தலைமையிலே கொண்டவங்க, அவங்கள நீங்க தெலுங்கர்களா பாக்குறீங்களா தமிழர்களா பாக்குறீங்களான்னு கேள்வி கேக்குறாங்க. அப்ப சீமான் பதில் சொன்னாரு, அருந்ததிய மக்களை நான் தமிழராகவும் பார்க்கல தெலுங்கராகவும் பார்க்கல, அவங்க எங்க மக்கள் அடிப்படை நிலையிலிருந்து மேல வரத்து மேல மேல வராம இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவனுக்கிட்ட நான் அந்த பாகுபாட்டே எனக்கு கொண்டு போல, அவனை மேல தூக்குறது தான் என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆஹ் அது அதுதான் கவனத்துல கண்டிப்பா வச்சுக்கங்க.
அது கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா என் மனசுல பாட்டு, ஏன்னா இவரை நான் மதிக்கிறேங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன்.
ஏன்னா ஆஹ் ஏன் ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, எங்க கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. எங்க உங்க கட்சியில மண்டல செயலாளர் அருந்ததியர் தான் இருக்காரு.
அருந்ததி
அது அதனால நான் இந்த வார்த்தையை உறுதியா சொல்றேன். ஏன்னா நாங்களாம் அந்த நீங்க சொல்ற மாதிரி கருத்து நிறைய அவருக்கு வந்திருக்கு. நாங்க அந்த நான் அவரே ஒரு எனக்கு கேட்டாரு, என்ன ஐயா நம்ம அண்ணா அண்ணா எனக்கு ஒரு பேசியிருக்காரு போல நான் கேட்டாரு. உடனே அப்ப அந்த ஒரு நிமிஷம் இருங்கன்னு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து எடுத்து இங்க பாருங்க, இது நீங்க சொல்ற கேள்வி. ஆனா அண்ணன் பேசி நீங்க பாக்கல, யாரோ உங்க கூட இந்த மாதிரி உங்க அண்ணன் சொன்னாருன்னு சொன்னீங்க, அண்ணன் பேசுறதே கேளுங்க, நான் போட்டு காட்டினேன். பார்த்துட்டு ஆமாங்க, உழைக்கும் மக்கள் கீழே இருக்கிறவனை ஒருபோதும் நாங்கள் அவனுக்கு எந்த அடையாளம் கொடுக்கல, அவனை முதல் மேல தூக்கணும். அதுதான் நாம நாம் தமிழ் முன்வைக்கிற அரசியல். ஒரு முக்கியமா சொல்லிட்டு போயிடுறேன். என்னன்னா, மற்ற எல்லா கட்சியிலையும் மாவட்ட செயலாளராக ஒருத்தர் கொடுப்பாங்க, வேட்பாளராக கொடுப்பாங்க. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் மாவட்ட செயலாளர் வந்து வன்னியருக்கு கவுண்டர் கொடுத்துட்டியா, வேட்பாளர் தாழ்த்தப்பட்டவர் போடு. தாழ்த்தப்பட்டவர்னா எல்லாரும் தான், பறையர், நாள பறையர், போனார் எல்லாமே தாழ்த்தப்பட்டவர் தான்.
எல்லாமே கொடு, யாரு எல்லாத்தையும் கொடு,
அப்ப நாங்க அப்படிதான் கொடுக்குறோம். வேட்பாளர் தாழ்த்தப்பட்டவரா, அப்ப பொறுப்புல மாவட்ட செயலாளர் வன்னியர் கவுண்டர் நாடார் யாருன்னு கொடுத்துருவோம். இல்ல மாவட்ட செயலாளர் தாழ்த்தப்பட்டவரா இருக்கிறாரா, சீட்டு வன்னியர் நாடார் கோனார் கவுண்டர் மாத்தி கொடுக்குறோம்.
மாத்தி கொடு.
ஏன்னா எல்லா சமூகத்துல இருக்கணும், நம்ம அரசியல் இருக்கணும்கோசரம் அப்படி நாங்க மாற்றி இருக்கோம். நன்றிங்க.
கவனிங்க, தொடர
நீங்க நீங்க வந்து மனசுல வச்சுக்காம இந்த கேள்வி கேட்டதுக்கே ரொம்ப வாழ்த்துக்கள்.
இல்லைங்க, நான் மனசுல வச்சுக்காம கேட்கறது எனக்கு
இல்ல இல்ல நான் எதையுமே தெளிவா கேட்டுறது நல்லது.
ஏன்னா ஏன்னா கே ஏன்னா நாங்க மக்கள் தான் நாங்க அதான் சொல்லுவோம்.
தெரியாம தவறா அவர்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறது.
நாம் தமிழர் கட்சி மேல நீங்க எந்த விமர்சனமும் வைங்க, நாங்க பதில் சொல்ல தயாரா காத்திருக்கிறோம். ஏன்னா நீங்க ஆமா விமர்சனங்கள் ஆரோக்கியம், அப்பதான்
சார், விமர்சனங்கள் தாங்க ஆரோக்கியமானது.
ரெண்டாவதுன்னா,
உங்களுக்கு தெளிவு ஏற்படும். இவன் சொல்றது சரியா உண்மையான தெளிவு ஏற்படும்ல.
இது வரைக்கும் இந்திய அரசியல்லே வந்து ஐம்பது சதவீதம் யாரும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. ஆனா முப்பத்தி மூணு சதவீதமே இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. ஐம்பது சதவீதம் முதல் முறையா நாம் தமிழர் கட்சி தான் கொடுத்துருக்குது. இருபதுக்கு இருபது, ஐம்பது பெண் வாழ் வேட்பாளர், இருபது இரு பாராளுமன்றத்துல இருபது பெண்
அமைப்பில் அமைப்பிலையும் சரி,
இருபது எம்பிக்களுக்கே பெண்களுக்கே சீட்டு கொடுத்துருக்கு.
வேட்பாளர், இருபது பெண்கள் இருபது ஆண்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய விஷயம்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம்
இது வரைக்கும் இந்திய அரசியல்ல எந்த கட்சியுமே பண்ணல. இந்த ஐம்பது வருஷமா இருக்கிற கட்சியெல்லாம் கூட பண்ணல. முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. ஆனா முப்பத்தி மூணு சதவீதமா இது வரைக்கும் கொடுக்கப்படல.
சார். அதான் இல்லையே, அது எடுத்தாதான் கிளப்புல போடுறானுங்க.
ஆமா சரி, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க சார், நல்லது, வணக்கம்.
கண்டிப்பா ஒரு ஆதரவு கொடுங்க, ஒரு மாற்றத்துக்கு நீங்களாம் ஒத்துழைக்கணுங்கண்ணா.
நான் சார், நான் அவர் மேல மரியாதை வச்சிருந்தாலும் தான் சார் கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
என்னன்னா ஏழாவது இடங்கண்ணா சின்னம் நம்ம சேலத்துல வந்து ஏழாவது இடம். ஆனா சின்னம் மட்டும் சின்னத்தை மட்டும் மங்களா பிரிண்ட் பண்ணிருக்காங்க.
நம்ம வரக்கூடாதுன்னு என்னென்ன சதி பண்றாங்க பாருங்க. நான் இந்த சின்ன வந்து அதாவது மத்த சின்ன நல்லா போல்டா தெரியும், இது மட்டும் சும்மா காகித பென்சில்ல வரைஞ்ச மாதிரி இருக்கும்.
வாக்கு வாக்கு எந்திரத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சின்னத்தை மட்டும்
போன ஆர்கே ஆர்கே நகர் தேர்தலில் அப்படிதான் பண்ணாங்க. இருநூத்தி ஐம்பது பேர் வந்து ஓட்டு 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 லிஸ்ட்லயே இல்ல.
இல்ல.
இருநூத்தி ஐம்பது பேர் ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல இவங்களுக்கு தான் போட்டு.
அவ்வளவு அயோக்கியதானே.
ஆமா, அதான் அவங்க மூளை எதுல வேலை செய்யுதுன்னா இந்த மாதிரி விஷயத்துல வேலை செய்யுது.
இப்ப குறிப்பா தண்ணியை பத்தி சொல்லிடுறேன். இன்னைக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்ட கடற்கால் நோண்டுவாங்க, அஞ்சு அடி நோண்டும் போது தண்ணி வந்துடும். அப்புறம் நம்ம அதுக்கு மேல மண்ணை போட்டு வீடு வீடு கட்டினதெல்லாம் நிறைய வீட்டுல நடந்துருக்குது. இன்னைக்கு ஆயிரம் அடி ஆயிரத்தி இரநூறு அடி நோண்டினா கூட தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரம் அடி மூணாயிரம் அடி போயிடும். அப்ப என்ன ஆகும்னா கடல் தண்ணி உள்ள வந்துடும். அதை நீங்க எடுத்து குடிக்கலாம் முடியாது. அப்ப நம்ம தண்ணிக்கு என்ன பண்ணுவோம்? ஒண்ணுமே பண்ணுவோம். இன்னைக்கே வந்து நிதி ஆயோக்குங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல நிலத்தடி நீரே இல்லாம போயிருந்து. இப்ப இதெல்லாம் யாராவது மீட்டு எடுக்கணும்ல, யார் செய்வாங்க? இந்த டிஎம்கே ஏடிஎம்கே செய்யாது. ஏன்னா இவங்க ஐம்பது வருஷம் ஒண்ணும் செய்யல. நாம நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னாடிதான் புதிய நீர் கொள்கைகளை வகுக்க போறோம். என்ன பண்ண போறோம்னா, நகரத்தை விட்டு கிராமங்கள், அப்புறம் தேசிய நெடுஞ்சாலைகள் ஓரத்துல சாலை முடியுது இல்லைங்களா, அங்க ஒரு கால்வாய் மாதிரி டிச்சு மாதிரி வெட்டி மேல தகரத்தை போட்டு மூடிடுவோம். அந்த தகரத்துல சின்ன சின்ன ஓட்டையை போட்டுருவோம். எதுக்குன்னா மழை தண்ணி மட்டும்தான் அந்த தகரத்துக்குள்ள இறங்கி அந்த கால்வாயில ஓடணும். இப்போ ஒரு இடத்துக்கு அடுத்து நம்ம சீலாங்கப்பட்டி பைபாஸ்ல இருந்து chennai போற ரோடு முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் ரோடு. அந்த ரோடு சைடுல ரெண்டுலயும் அந்த மாதிரி கால்வாய் போட்டோம்னா சீலாங்கப்பட்டி பேர பேசுற மழை அந்த இதுல கால்வாயில இறங்கிரும். நான் என்ன பண்றேன்னா ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் அந்த கால்வாயிலிருந்து ஊருக்குள்ள அப்படியே ஒரு சின்ன கால்வாய் வெட்டி ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் ரெண்டு ஏக்கர்ல ஒரு குளத்தை வெட்டிடுவோம். இப்ப என்ன ஆகுன்னா சீலாங்கப்பட்டியில பெய்கிற மழை அந்த கால்வாயில இறங்கி உடையாப்பட்டிக்கு போய் உடையாப்பட்டிக்குள்ள கால்வாயில பூந்து அந்த ஏரிக்கு போய் சேர்ந்துரும். அப்ப எந்த ஊர்ல மழை பெஞ்சாலும் அடுத்த அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒவ்வொரு ஏரி குளங்களுக்கும் போய் சேர்ந்துரும். இந்த மாதிரி புதுசு புதிதான நீர்த்தேக்க முறைகளை நாங்கள் கொண்டு வர போறோம். இது வரலையும் இந்தியாவில் எந்த ஒரு அரசு கட்சி இப்படி சொல்லலை. நாங்க தான் முதல் முறையாக இதுக்கான வரைவுகளை கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாம பழைய ஆறு ஏரி குளங்களை மீட்டு எடுக்க போறோம். மீட்டு எடுக்க பழைய ஆறு குளங்களையும் மீட்டு எடுத்துருவோம். புதிய நீர்த்தேக்க முறையை உருவாக்கிடுவோம். உருவாக்கி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்படி உங்க ஏரியால உங்க ஏரியால ஒரு ரெண்டு ஏக்கர்ல ஒரு பெரிய ஏரி இருக்குன்னா நிலத்தடி நீர் தானே அதிகமாயிரும். அப்படி நிலத்தடி நீர் அதிகமானோடனே நிலத்தடி நீரை உறிஞ்சி தான் உங்களுக்கு தண்ணியா குடிப்போம். இப்ப நம்ம மேட்டூர் தண்ணி குடிக்கிறோம். மேட்டூர் தண்ணி வரும்போது எவ்வளவு சாக்கடை எவ்வளவு அசிங்கம் மீந்து தான் நமக்கு வருது. நம்ம கண்ணே பாக்குறோம், ஆனா வேற வழி இல்லாம குடிக்கிறோம். அந்த அந்த முறையை நாங்க ஒழிச்சிருவோம். ஏன்னு கேட்டா நம்மாழ்வார்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் இயற்கை வேளாண் விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு, பூமி கீழ இருந்து தான் தண்ணி நம்ம எடுத்து குடிக்கணும். ஏன்னு கேட்டா மண்ணு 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 கீழே மணல் இருக்கு. மணல் தான் உலகத்தின் தலை சிறந்த வடிகட்டி. அதன் மூலியமா நம்ம தண்ணி எடுத்து குடிக்கும் போது தான் தண்ணி சுத்தமா இருக்கும், நோய் வராம இருக்கும். இந்த மாதிரி டேம்ல இருந்து வர தண்ணிலாம் குடிச்சோம்னா நமக்கு நோய் தான் வருங்கிறாரு. அதை நாங்க கருத்தில் கொண்டு ஒரு பெரிய ஏரி வெட்டி தேக்க போறோம். அந்த தண்ணிய கீழே நிலத்தடி நீரா போன பின்னாடி அதை எடுத்து நாங்க குடிக்க பயன்படுத்திக்க போறோம். மேல தேங்கி இருக்கிற நீரை விவசாயிக்கு தான் பயன்படுத்த போறோம். இதெல்லாம் இந்தியாவில எந்த ஒரு அரசியல் கட்சியும் பேசல, நாங்க தான் தொடர்ச்சியா பேசுறோம். அதனால ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நாங்க மக்களுக்கான அரசியல் மட்டும் செய்யல, இந்த மண்ணுக்கான அரசியல் நாங்க செய்யறோம். ஒரு முறை விவசாய செஞ்சு வாக்கு செலுத்துங்க. அப்ப நமக்கான ஒரு அரசாங்கம் வேணும்ல, அந்த அரசாங்கமா நாம் தமிழர் கட்சி இருக்கும். நாங்க வந்தா எல்லாருக்கும் மருத்துவமும் சமமான கொண்டு வந்துருவோம். அப்ப கல்வியும் ச சமமா இருக்கும், மருத்துவமும் எல்லாருக்குமானதா இருக்கும். இப்ப வந்து நம்ம ஏழைகள் ஒரு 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 வைத்தியம் எடுத்துக்கிறோம், பணக்காரங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. ஆனா எங்க ஆட்சியில மட்டும்தான் எல்லாருக்கும் ஒரே சமமான கல்வியாவும் இருக்கும், மருத்துவமா இருக்கும். அதனால ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்கண்ணா.
போட்டுருங்க ஓட்டு ஓட்டு இல்லை தானே அம்மாட்ட சொல்லுங்க.
நன்றிங்கண்ணா.
நாங்க ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் ஒரே கல்வி தான். கலெக்டர் பிள்ளையா இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்கணும், முதலமைச்சர் பையனா இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கணும். இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டா தானா வந்து நமக்கு க கல்வி தரமா தரமாக கொண்டு வந்துட போறோம்.
ம்.
புரியுதுங்களா? இப்ப உங்க உங்க பையன் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறான், பாத்ரூம் வசதி இருக்காது, விளையாடுறது வசதி இருக்காது, ஒரு கம்ப்யூட்டர் இருக்காது. இதே கலெக்டர் பையனை சேர்த்திட்டாரு, அப்ப அவர் கேட்பாரு, நான் கம்ப்யூட்டர் இல்லாம வச்சிருக்கிறேன், அப்பதான் என் பையனுக்கு பையனுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வரணும், அப்ப கம்ப்யூட்டர் கொண்டு வந்து வையும்பாரு.
ம்.
பாத்ரூம் வசதி இல்லையா, ஐயோ என் பையன் எப்படி பாத்ரூம் போவான், பாத்ரூம் சரி பண்ணும்பாரு.
ஆ.
அப்ப நமக்கு தானா வந்து கல்வி தரமா கிடைச்சிட்டு போகுது. இப்ப மருத்துவத்தை நாங்க தரமாக்க போறோம். மருத்துவத்தை எப்படி பண்ணோம், இதே மாதிரிதான் அரசு அலுவலர்கள், அரசியல்வாதிகள் அனைத்து குடும்பத்தை சார்ந்தவர்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வைத்தியம் பண்ணிக்கணும். இப்ப ஜெயலலிதா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, தனியார் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டாங்க, காசு இருந்துச்சு பார்த்துட்டாங்க. இப்ப நமக்கு காசு, நமக்கு ஒரு நோய் வந்துருச்சு, அஞ்சு லட்சம் ஆகும், நாம எங்க போறது, யாராவது சுடுகாடு போக முடியுமா? அப்ப நம்மளை காப்பாத்த ஒரு அரசாங்கம் வேணும்ல. இது வரலும் எந்த அரசாங்கமும் சொல்ல, நாங்க சொல்றோம் எல்லாத்துக்குமே சமமான மருத்துவம் கொடுக்க போறோம்.
ம்.
இப்ப நீங்க ஜிஹெச்சுக்கு போய் அட்மிஷன் ஆகுறீங்க, கலெக்டர் அவங்க அம்மால அங்கதான் படுத்திருக்கணும், எம்எல்ஏ அவங்க அம்மா அங்கதான் படுத்திருக்கு. ஏன் நாளைக்கு முதலமைச்சர் சீமானு உடம்பு சரியில்லைனாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போவார், போய் அங்கதான் மாத்திரை வாங்கிட்டு ஊசி போட்டு வரணும். இப்படி சட்டத்தை கொண்டு வந்துட்டா தானா மருத்துவ தரமாயிரும். அப்ப நாங்க கல்விக்கு ஒரு திட்டம், மருத்துவத்துக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி நாங்க இது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் கல்வி இலவசமா தருவோம், மருத்துவத்தை இலவசமா தருவோம் சொல்லல.
ம்.
ஏன்னு கேட்டா பள்ளிக்கூடம் அவங்க தான் நடத்துறாங்க, மருத்துவமனையில் நிறைய பேர் அவங்க தான் நடத்துறாங்க.
சரி.
அவன் அதனால இலவசமா கொடுத்துட்டா அவங்க வியாபாரம் போயிடும்.
ம்.
நாங்க அப்படி இல்லை, நாங்க முழுக்க மக்களுக்காக வந்திருக்கிறோம். அதனால ஒரு முறை பெரிய கட்சிகளா ஓட்டு போட்டீங்க, எந்த மாற்றமும் வரல, அது முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அம்மாவும் இல்ல ஐயாவும் இல்ல, முடிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு இந்த சூழ்நிலையிலாவது உங்களை மாதிரி இளைஞர்களா இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க.
ம்.
பாருங்க, எங்க சின்ன இதுதான், பின்னாடி ரெண்டு கரும்பு இருக்கும், ஒரு ஒருத்தர் தலப்பா கட்டு கை கட்டு இருப்பாரு.
ம். ம்.
வாக்குப்பெட்டியில ஏழாவது சின்னமா இருக்கும். கொஞ்சம் டல்லா தான் போட்டிருக்காங்க, ஏன்னா தெரியக்கூடாது யாரும் இவங்களுக்கு தெரிஞ்சு ஓட்டு போடக்கூடாதுன்னு எங்களை மட்டும் தேர்தல் ஆணையம் நெருக்கடி பண்ணுது.
ம். ஆ.
மக்கள் தெரிஞ்சு ஓட்டு போட வந்தாலும் தெளிவா இல்லைன்னா எங்க காணமேன்னு தள்ளிட்டு போயிடுவாங்கன்ட்டு அது டல்லா போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
அதனால பார்த்துட்டு எங்களுக்கு கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. லஞ்ச ஊழல் இல்லாத சரியான மக்களுக்கான ஆட்சியை நாங்கள் கொடுப்போமா. பாருங்கம்மா, நன்றிங்கம்மா.